அஸ்ஸலாமு அலைக்கும். பேய் இல்லை பிசாசு இல்லை அப்படிங்கிறாங்க. பதினஞ்சு வருஷமா ஒரு பொண்ணுக்கு பேய் இருக்குது, மௌத்தானவங்களே பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி பதினஞ்சு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் செலவு பண்ணியிருப்போம். புரிஞ்சுதுங்களா? ஒரு ஆலிமாக்கள், உலமாக்கள், ஆப்சாக்கள் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம், முப்பதாயிரம், பதினஞ்சாயிரம் வாங்கி வாங்கி, நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல தாவிஸ் கட்டுறாங்க, கவுரு மந்திரிக்கிறாங்க, ஓதி ஊதுறாங்கன்னு, அந்த மாதிரி எல்லா சிறுக்கு வேலைகளுமே செஞ்சோம். இந்த ஒரு வருஷமா நான் தௌஹீத் ஜமாத் பயானுக்குலாம் வர்றேன் இங்கே பள்ளிக்கு. அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு முதல் குழந்தை மவுத்தாயிடுச்சு. இந்த பேய் தான் போயிடுச்சு, குழந்தைய மவுத்தாக்கிருச்சுன்னு சொல்லி கதை கட்டி, ஆனா இன்னும் அந்த பொண்ணுக்கு பேய் இருக்குது, மௌத்தானவங்க பிடிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அறுபது வயசா இருக்கும்போது அவங்க மௌத்தானவங்க பிடிச்சது, அவங்களுக்கு ஆயுள் காலம் எண்பத்தஞ்சு வயசு மட்டும் இருக்குது. அதனால இன்னும் இருபத்தஞ்சு இருபது வருஷம் ஆச்சு அந்த பொண்ணுக்கு பிடிச்சி, இன்னும் அஞ்சு வருஷம் மட்டும் இருந்துட்டு அந்த மௌத்தானவங்களுடைய ஆயுள் காலம் முடிஞ்சிச்சுன்னா அவங்க கபருக்கு வான்லோகத்துக்கு போயிடுவாங்கன்னு சொல்லி ஒரு ஆப்சாவும் ஒரு ஆலிமாவும் சேர்ந்து சொன்னதுதான் இது. நான் சொல்ல கிடையாது. நான் வந்து ஒன்பது மணிக்கு இந்த தமிழன் டிவியில பார்த்து இந்த ஒரு மூணு மாசமா தொடர்ந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இப்ப விஞ்ஞான ரீதியா இந்த மருத்துவ ரீதியா என் பையன் படிக்கிறதுனால இந்த நரம்பு தளர்ச்சி இருக்கும்னு சொல்லி இந்த டாக்டர் இருக்கிறாங்க, அந்த அந்த டாக்டருக்கு போங்கன்னு சொல்லி போனதுனால எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்து நரம்பு அங்கங்கே தளர்ந்துருக்குது, ரத்த குழாய் சுருங்கி இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் கோவில் குளத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போய் அடி அடின்னு அடிச்சதுனால அங்கங்கே ரத்த குழாய் ரொம்ப சுருங்கிடுச்சு. அந்த பெண்ணு வந்து இப்போ மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் இருக்குது. மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் மாத்திரை சாப்பிட்டுருக்குது. இப்போ நல்லா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு. ஆனால் இன்னும் பேய் அஞ்சு வருஷத்துக்கு இருக்கும், மௌத்தானவங்க அஞ்சு வருஷத்துக்கு இருக்குங்கிறாங்களே, இதுக்கு நீங்க விளக்கம் சொல்லுங்க.
அவங்க சகோதரி அவங்க பேய் இருக்கா இல்லையா என்பதற்கு ஒரு நீண்ட விளக்கத்தையும் ஒரு குடும்பத்தில் நடந்த ஒரு விவகாரத்தையும் எடுத்து சொல்லி கேள்வி கேட்குறாங்க. முதல்ல பேய் இருக்கா இல்லையா அந்த கேள்விக்கு பதில் வந்தாலேயே அவங்க சொன்ன மாதிரி இந்த ஹாப்சாக்களும் ஆலிம்சாக்களும் எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் பண்றாங்கிறது தெளிவாயிரும். பகிரங்கமாக சவால் விடுறோம், பேய் இருக்குதுன்னு ஒரு ஆள் நிரூபிச்சா ஒரு கோடி ரூபாய் பரிசு கொண்டா. முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லை, எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பேய் ஒன்று இருக்கிறது அப்படின்னு நிரூபித்தால், அல்லது பேயை நாங்கள் வந்து விரட்டுதோம் அப்படி விரட்டி காட்டி விட்டால் அதுக்கு வந்து ஒரு கோடி ரூபா ஜமாத்தை அறிவிச்சா ஒண்ணுதான். இதை பார்த்து தான் அந்த சம்பவத்தை நீங்க சொல்றீங்க, நான் பேய் விரட்டுதேன் அப்படின்ட்டு ஒரு ஆள் வந்தாரு. நாம என்ன செய்வோம், பேய் தானே, ஒரு ஆளுக்கு பேய் பிடிச்சிருக்குது விரட்டுங்க அப்படின்ட்டோம். பேய் பிடிச்சிருக்குது விரட்டுங்க அப்படின்ட்டோம். அந்த ஆளு வந்து பேய் பிடிச்சி இருக்கிற மாதிரி இவர் பார்த்த உடனே, ஆமா இவருக்கு உண்மையான பேய் இருக்குதுன்னாரு. பேய் விரட்ட வந்தாரு அவரு. நம்ம பேயின்னு ஒரு ஆளை காட்டினோமே, அவரை பார்த்துட்டு இவருக்கு உண்மையிலேயே ஒரிஜினல் பேய் இருக்கிறது, நான் விரட்டியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னமெல்லாம பண்ணாரு.
கடைசி வரையிலையும் இந்த பேயை என்னால விரட்ட முடியல அப்படின்னாரு. அப்புறம் நம்ம பேயா ஒரு ஆளை விட்டோம்ல, அவரை எந்திரிச்சு விட்டு நீங்க பேயான்னு சொல்லுங்க அண்ணன். இல்லைங்க நான் பேய் இல்லை, தௌஹீத் ஜமாத்துடைய தாயி அப்படின்னாரு. நம்ம தாயை தான் கொண்டு போய் விட்டோம். அவர் நடிச்சாரு, பேய் பிடிச்ச மாதிரி நடிச்சாரு. உண்மையிலேயே பேய் இருக்குதுன்னு விரட்டத்துக்கு வந்தார்ல அவரு, இவரை பார்த்தோன்னே இவருக்கு பேய் இல்லைன்னு சொல்லியிருக்கணும். பேய் இருக்குது அப்படின்னு ஒரு ஆள் நம்பிக்கை இருந்தால் பேயை விரட்ட முடியும், அதுல நம்பிக்கை இருந்தா நம்ம ஒரு ஆளை நடிக்க வச்சிருக்கிறோம். வந்த உடனே என்ன செஞ்சிருக்கணும்? அந்த நடிக்க வச்ச ஆளை வந்து ஏ இவர் நடிக்காருப்பா, இவருக்கு பேயும் கிடையாது பிசாசும் இல்லை அப்படின்னு ஒரு செகண்ட்ல சொல்லியிருக்கணும்ல. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இந்த போராட்டம் நடக்கிறது. கடைசி நாம சொன்ன பிறகுதான் பேய் இல்லையோ அப்படிங்கிறாரு. பேய் இல்லையா அப்போ ஆமா விரட்ட வேண்டியதானே பேய் இருந்தா. எந்த அளவுக்குன்னா இவருக்கும் அதாவது பேய்க்கும் அவருக்கும் தள்ளு முள்ளெல்லாம் நடந்து பேய் விரட்ட வந்தார்ல அவருடைய சட்டை கிளிய, பேய் பிடிச்ச அவருடைய சட்டை கிளியல, பேயை விரட்ட வந்தாரு அவருடைய சட்டை கிளிய கடைசி கிழிஞ்சு அவர் ஓட, அதுக்கப்புறம் நம்ம தான் ஜமாத்துல இருந்து கிழிஞ்ச சட்டை நீங்க போகாதீங்க, நாங்க சட்டையை தரோன்னு சட்டையை கொடுத்து அவரை மாப்பிள்ளை மாதிரி அனுப்பி வச்சோம், குரானையும் கொடுத்து. அப்புறம் அவர் சொல்லிட்டு போனாரு, பேய் இல்லைங்க, அதுதான் உண்மை. இப்பவும் சொல்றோம், எந்த ஹாப்சாவோ எந்த ஆலிம்சாவோ எதுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய், நாங்க ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறோமே, வாங்க அந்த ஆலிம்சா ஹாப்சா வாங்க, எங்களுடைய பேயை விரட்டுங்க, நாங்களும் ஒரு பேயை கூட்டு வரோம், உங்களால விரட்ட முடியுமான்னு பார்ப்போம். பேய் உண்மைன்னு இருந்தா தானே விரட்ட முடியும். பேயின்னு ஒண்ணு இல்லை, அது முதல்ல விளங்கிக்கிடுங்க. பேயின்னு ஒண்ணு இருந்ததுன்னா நீங்க ஆதாரப்பூர்வமா காட்டுங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால அல்ல பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு ஆள் இறந்தாராம். அந்த இறந்த ஆவி இவங்க மேல வந்துருச்சான். நான் கேட்கிறேன், பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு ஆள் தான் இறந்துருப்பாரா? ஒவ்வொரு வீட்லயும் ஒரு ஆள் இறந்துருப்பாங்களா இல்லையா? உங்க வீட்டுல உங்க அத்தாவோ அல்லது அத்தாவுடைய அத்தாவோ அம்மாவோ அம்மாவுடைய அம்மாவோ ஒரு ஆள் இறந்துருப்பாங்கல்ல. எத்தனை மையத்தை நம்ம பார்த்திருக்கிறோம், எத்தனை ஜனாசா வீட்டுக்கு நம்ம போயிருக்கிறோம், எத்தனை இறந்த வீட்டுக்கு நம்ம போயிருக்கிறோம். இறந்தாள்னா பேயினா நம்மள்ட்ட குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு ஆள்கிட்ட ஒரு பேய் இருக்கணுமா இல்லையா? என்கிட்ட ஒரு பேய், உங்கள்கிட்ட ஒரு பேய். நாங்க பேய் இல்லைங்கிறதுனால எங்கள்கிட்ட ஒரு கூடுதலான பேயாவது வந்திருக்கணுமா இல்லையா? எத்தனை ஜனாசா நாங்களும் பார்த்திருக்கணும், எத்தனை பேர் நீங்களும் பார்த்திருக்கிறீங்க. அப்ப பார்த்ததுனால அல்லது அந்த வீட்டுல இருந்ததுனால அந்த பேய் நம்மளோடு இருக்கும் என்றால், இறந்தவர்களுடைய ஆவி நம்மளோடு இருக்கும், அதுதான் பேய் என்றால் ஒவ்வொரு வீட்லயும் அந்த ஆவி இருக்கணுமே, ஒவ்வொரு வீட்லயும் அந்த ஆவி நம்மளோடு சேர்ந்து இருக்கணுமே. அது என்ன ஏன் இல்லை?
நம்ம வீட்டுல முன்னோர்கள் யாரும் இறக்கலையாக்கும்? எல்லா வீட்லயும் இறந்தானே இருக்கிறோம். அப்ப இறந்த ஆவி எங்க போச்சு? ஒரே ஒரு ஆவி மட்டும் இந்த பொம்பளை மேல ஏறி இருக்குதுன்னா அதுக்கு முன்னால இறந்த அத்தனை ஆவி இருக்கணும்லப்பா. அந்த ஆவியெல்லாம் கொண்டு வா, புடிச்சு கொண்டு வா. ஆனா இஸ்லாத்தின் அடிப்படையில ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய ரூஹ அல்லாஹ்விடத்துல போயிருது. அது மூலம் விளங்கிடுங்க. யார் இறந்தாலும், நான் இறந்தாலும் நீங்க இறந்தாலும் நம்முடைய ரூஹு உலகத்துல என்ன சுத்துறது இல்ல, இங்க சுத்துது அங்க சுத்துதுங்கிறாங்களே, அதை வச்சுதானே பேயுங்கிறாங்க. நான் யார் இறந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அது போய் விடுகிறது. ஏன் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல அப்படி சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்லி காட்டுகிறான்? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மலக்குல் மௌத்து நியமிக்கப்படுகிறார். உக்கில பிக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு மலக்குல் மௌத்து நியமிக்கப்படுகிறார். இவர் என்ன செய்வாரு? இவருடைய வேலையே நம்முடைய ரூஹை வாங்குறது, நம்முடைய உயிரை வாங்குறது அவருடைய வேலை. எனக்கு இப்ப மரண நேரம் வந்துருச்சு. மரண நேரம் வந்த உடனே எனக்கு நியமிக்கப்பட்ட இந்த நபர், அந்த மலக்கு என்ன செய்வார்னா, என் ரூஹ வாங்கிட்டு நேரம் எல்லா இடத்துல கொண்டு போயிருவார், அல்லது இன்னொரு உலகத்துக்கு கொண்டு போயிருவார். அந்த உலகத்துக்கு அந்த ரூஹு கொண்டு போகப்படும். அதற்கு பின்னால திரும்ப வராது. எந்த அளவுக்கு என்று தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சில நல்லடியார்கள் அவருடைய ரூஹு வாங்கி பறிக்கப்பட்டு எடுத்து செல்லப்பட்டு அல்லாஹ்விடத்தில் அல்லது இன்னொரு உலகத்துக்கு கொண்டு போயாம். கொண்டு போன உடனே அந்த ரூஹுட்ட அல்லாஹ் பேசத்தான் செய்யறான். எப்பா உனக்கு எதுவும் தேவையா? உலகத்துல நீ இருந்திய என்னென்ன நன்மைகள்லாம் நீ செஞ்ச, அந்த நன்மைக்கு இந்த சொர்க்கம் தான் உனக்கு பரிசு, என்ன இருக்குது பாரு சொர்க்கம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மனுஷன் கேட்பானா, யா அல்லாஹ் எனக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் தந்தா. அந்த ரூஹு கேக்குது, எனக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் தான். எதுக்குப்பா? எனக்கு கிடைச்ச இந்த நல்ல செய்தியை என் குடும்பத்தார்கள்ட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கேட்கும் போது அல்லாஹ் முடியாதுன்றுவாங்க. வேற எதனால நீங்க கேளு, இது மட்டும் உனக்கு முடியாது, திரும்ப உலகத்துக்கு போகணும்னு நினைக்கிறிய அது மட்டும் முடியாது. அது மட்டும் இருந்ததுன்னு வைங்களேன், நீங்க வட்டி வாங்குவீங்களா, விபச்சாரம் பண்ணுவீங்களா, திருடுவீங்களா, கொலை பண்ணுவீங்களா, அநியாயம் செய்வீங்களா? ஏன் ஏற்கனவே ஒருத்தன் அநியாயம் செஞ்சு திருடி வானத்துல போயிருப்பானே, இன்னொரு உலகத்துக்கு போயிருப்பானே, அங்க தண்டனை கிடைச்சிருக்குமே, அந்த தண்டனையை வாங்கிட்டு நம்மள்ட்ட வந்து சொல்லிடுவான், அத்தா அத்தா நான் உன்னுடைய அத்தா, இப்ப திருடாடா, நான் திருடனால என் கையை எல்லாம் எப்படி வெட்டிட்டான்னு பாத்தியா, எப்படி என்ன வேதனை செஞ்சான்னு பாத்தியா, நீ திருடாத. ஒவ்வொருத்தவன் சொல்லியிருப்பான்ல. வர முடியும் என்று இருந்தார், இறந்தவர்கள் வர முடியும் என்று இருந்தா அவன் அதுதானே கேட்பான். சரி, இது கெட்டவன் வர வேண்டாம், நல்லவனாவது வரலாம்ல. நல்லவனாவது வந்து, எப்பா நான் நல்ல தொழுதேன், நான் தர்மம் கொடுத்தேன், நான் வட்டி வாங்கல, எந்த தீயதும் பண்ணல, அல்லாஹ் சொன்னபடி நடந்தேன், அதனால அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தந்திருக்கிறான், நீனும் அது மாதிரி நட அப்படின்னு நம்மள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டாவது போயிருக்கலாம்ல. அதைத்தானே அவன் கேட்டான். அப்ப ஏன் அல்லாஹ் மறுக்கிறான்? போன உயிர் திரும்ப வராது.
போன ஆத்துமா திரும்ப வராது, எந்த ரூஹும் திரும்ப வராது. இவ்வளவு தெளிவாக islam சொல்லுது. இந்த ஆலிம்சாங்கிற பேர்ல, லெப்பங்கிற பேர்ல, ஹாப்சாங்கிற பேர்ல நம்மள ஆயத்துக்கு மாற்றமாக சொல்லி ஏமாத்தலையா? குர்ஆன்ல இப்படி சட்டம் இருக்கும்போது, ஹதீஸ்ல இப்படி சட்டம் இருக்கும்போது போன ரூஹு திரும்ப வருமா? அட போன ரூஹு மட்டும் இல்ல, ஒரு ரூஹை அல்லாஹ் எடுக்க தீர்மானிச்சிட்டான். வானவர்கள்லாம் வந்து நிக்கிறாங்க, இப்ப ரூஹை எடுக்க போறேன் அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் மனுஷன் கெஞ்சுவானா, லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபாதசத்தக் வாக்கும் மின சாலிஹீன். யா அல்லாஹ், எனக்கு மரண தருவாயை தந்துட்ட, என் ரூஹை நுவப்பட போகுது, என்னுடைய உயிர் எடுக்கப்படுகிறது, எனக்கு தெரியுது. ஆனால் நான் செஞ்ச தப்பு அநியாயம் நிறைய பண்ணியிருக்கிறேன், எனக்கு நரகத்தை தான் நீ போட போற. ஒரே ஒரு சந்தர்ப்பத்தை தான், ஒரே ஒரு செகண்ட், லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், ஒரே ஒரு சந்தர்ப்பத்தை நீ தான் இந்த ரூஹை அப்படியே விட்டு அப்படின்னு இருக்கும்போது அவன் சொல்லுவான், இன்னும் சொல்லுவானா, நான் வந்து நிறைய தான தர்மம் பண்ணி நல்லவனா நான் மாறி இருந்தேன், அதுக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பத்தா அப்படின்னு சொல்லும் போது கல்லா முடியாது. அல்லாஹ் சொல்றான், குர்ஆனுடைய வசனம், முடியாதுடா. இன்னா ஹுவ கலிமத்துன் காயிலுஹா, அவன் ஏதோ உளறிட்டு இருக்கிறான், புடிச்சிங்களு ரூஹ ரூஹ வாங்கல, ஆனா வாங்க போறான். அந்த சந்தர்ப்பத்தில் கூட ரூஹ திரும்ப அனுப்புறது இல்லையா? வாங்கக்கூடிய அந்த நேரத்தில் வாங்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனுக்கும் ரூஹ எடுக்கப்படுமா இல்லையா? சக்கராத்து ஹால் இருக்குமா இல்லையா? அந்த நேரத்தில் நாம இப்படி பேசுவோமா? அந்த நேரத்தில் பேசும்போது கூட நம்முடைய ரூஹ அல்லாஹ் விடமாட்டான். எடுத்தா எடுத்ததுதான், திரும்பவே வராது. இவ்வளவு தெளிவாக அழுத்தம் திருத்தமாக குர்ஆனுடைய வசனம் இருக்கும்போது ஆலிம்சாங்கிற பேர்ல எவ்வளவு ஏமாத்துறான். ரூஹு திரும்ப வருமா? அது வந்து அஞ்சு வருஷம் இருக்குமா? அது எப்படா நீ கணிச்ச? என் ரூஹு எத்தனை நாள் இருக்கும் சொல்லு. அல்லது என் வாப்பா எங்க உம்மா என் பாட்டனார் இறந்துட்டாரு வச்சுக்கிடுவோம், என் பாட்டனார் இறந்துட்டாரு, அவருடைய ரூஹு இந்த உலகத்துல எத்தனை நாள் இருக்கும் சொல்லு, ஆதாரத்தை காட்டு. உன் இஷ்டத்துக்கு வாயில வந்ததுன்னா அடிக்க கூடாது. இத்தனை வருஷம் இருப்பாரு அதை காட்டு. அப்ப இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அறியாமையை பயன்படுத்தி பேய் இருக்குது பிசாசு இருக்குதுன்னு இவன் சொல்றானே தவிர எங்கேயும் பேயும் இல்லை பிசாசும் இல்லை. இறந்தவர்கள் இன்னொரு தடவை வாழவே முடியாது. வாழ முடியும்னா அவன் நன்மையை செஞ்சுட்டு போயிருவானே. இப்ப ஒரு ஆளு கெட்ட ஆளு இறந்து போயிட்டாரு, அவர் தீய சக்தி தீய ரூகுங்கிறாங்க, சரி இருக்கட்டும். அப்ப தீய ரூகுக்கு வந்து கெட்ட நரகம் தானே அவங்களுக்கு கிடைக்கும். அவர் திரும்ப உலகத்துக்கு வர்றதா இருந்தா நன்மை செஞ்சு போயிடலாமே, நன்மை செஞ்சு எல்லாம் நல்ல காரியத்தை செஞ்சுட்டு போயிடலாமே.
அப்ப யார் தான் நரகத்துக்கு போவா? நரகத்துக்கு ஒருத்தரும் போக முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்க, நரகத்துக்கு யாரும் போக முடியுமா? திரும்ப வந்து இந்த உலகத்தில் நம்முடைய ரூஹு வந்து நன்மையை செய்ய முடியும் என்றால் உலகத்துல எந்த மனுஷன் இறந்தாலும் எவனுக்கும் சொர்க்கம் தான், யாரும் நரகத்துக்கு போக முடியாது. அந்த வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். போனால் போனாதான் திரும்ப வரவே முடியாது அப்படிங்கறதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை வசனம். அதனால நீங்க என்ன வழங்கணும்னா, இந்த பேயும் இல்ல பிசாசும் இல்ல, சவால் விட்டு பார்த்தாச்சு ஒருத்தனும் வர மாட்டேங்கிறான். ஏமாத்துறதுல தவிர இதுல வேற ஒண்ணுமே இல்லை. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சில ஆணுக்கோ பெண்ணுக்கோ மனவியாதிகள் இருக்கலாம், அல்லது உடம்புல வேற ஏதாவது அறியப்பட முடியாத சில நோய்கள் இருக்கலாம். இதை வச்சுக்கிட்டு டாக்டர்கிட்ட போயிருப்பாங்கல்ல, போன உடனே அந்த டாக்டர் ஏதாவது மருத்துவம் பண்ணியிருப்பாரு, அந்த நோய் குணமாகாது. அல்ல வேற எங்கேயாவது போயிருப்பாங்க, அப்பவும் குணமாகாது. உடனே என்ன செய்யறது? போ ஆலிம் சாட்ட போ, தாய்வீசு கட்டி தருவாரு, பேய் ஓடிரும். உடனே இவர்கிட்ட வந்தோடனே நம்மளை பார்ப்பான், எவ்வளவு கறக்க முடியும்னு பார்ப்பான். நல்லா விளங்கிக்கிடுங்க, இந்த பேய் ஓட்டுது ஆளுன்னா பிச்சைக்காரனுக்கும் ஓட்ட மாட்டேங்கிறான். எந்த பிச்சைக்காரனுக்காவது பேய் ஓட்டிருக்கானா தெரியல. ஒரு பிச்சைக்காரன் படுத்து கிடக்கிறான், ஒரு லூசு படுத்து கிடக்கிறான். படுத்து கிடக்குறானா இல்லையா? ஏ உனக்கு பேய் பிடிச்சிருக்கு, வா நான் ஓட்டுவேன், ஓட்டு. அதுக்கு மட்டும் கிறுக்குன்னு பேர் வைக்கிறான். ஏன் காசு இல்லை? நம்ம காசு இருந்து கிறுக்கா இருந்தா உனக்கு பேயின்னு பேர் வச்சிடறான். நமக்கு பேய் ஏன்னா காசு வருது இல்ல, அட காசை வைத்து கொண்டுதான் பேயா இல்லையான்னு தீர்மானிக்கிறான். இதே திருப்பூர்ல எத்தனை பேர் மனவியாதியில இருக்கிறான், ரோட்ல திரியிறானே, வேட்டி இல்லாம சட்டை இல்லாம திரியுதானே. இந்த ஆப்சா இந்த லெப்ப அந்த பேயை உரட்டட்டும், பேயை விரட்டி அவன் நல்லவன் ஆக்கட்டும். முடியுமா? ஏன் காசு தர மாட்டான்ல? அப்ப காசுக்காக வேண்டி இவங்க கற்பனையாக உருவாக்கின ஒன்றுதான் இந்த பேய், இந்த பிசாசு. அது சில பேர் ரத்த காட்டேரி அப்படிங்கிறான். இந்த அடிப்படையில இந்த பேய்ங்கிறதெல்லாம் கிடையாது. பணக்கா யார்கிட்ட காசு இருக்குதோ காசை கறக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட போய் தான் பேய் இருக்குதுன்னு இவன் நம்மளை சொல்லி ஏமாத்துறாங்கிறத நீங்க புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி அதுக்கு இத்தனை வயசு இருக்குது, இத்தனை வருஷம் வரை இருக்கும், அதுக்கப்புறம் போயிரும் வரும் அப்படிங்கிறதெல்லாம் அது சுத்த மூட பழக்கங்கள் மட்டும் இல்லை, இது வந்து யாராலும் தீர்மானிக்க முடியாத ஒரு விஷயம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுக்கடுத்து என்னன்னு கேட்டாச்சுன்னா, அந்த பெண்ணை அதுதான் கேட்டேன், என்ன நோய் இருக்கிறது அப்படின்னா நெஞ்சில பாரமா இருக்குங்கிறாங்க. நெஞ்சில பாரம்னா அவங்க சொன்ன மாதிரி ஏதாவது இரத்த ஓட்டங்கள்ல அடப்பு இருக்கும். அது முறையான டாக்டர்கிட்ட கொண்டு போனாச்சுன்னா அது என்னைக்கோ கிளியரா இருக்கும், என்னைக்கோ அது போயிருக்கும். ஆனா இன்னைக்கு பேர் என்ன? பேய் பிடிச்ச பொம்பளை, பேய் பிடிச்ச பொம்பளை அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பெண்ணுடைய மானத்துல இவனு எல்லாரும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்கிறான். இந்த ஆலிம்சா ஹாப்சா அத்தனை பேரும் அந்த பெண்ணுடைய மான விஷயத்துல விளையாண்டுட்டு இருக்கிறான்.
ஆனால் அந்த பெண்ணுக்கு கிடைச்ச கணவன் நல்ல கணவன் என்று அவங்க சொல்றாங்க. அதனால அவர் பொருத்தி போகிறார். ஆனா வேற மாதிரி கணவனா இருந்தா பேய் பேயின்னு சொல்லியே அந்த பிள்ளைய அடிச்சு போட்டுப்பான், கொலையே பண்ணியிருப்பாங்க. அப்படித்தானே வரும். நிறைய பேர் இந்த பேய்ங்கிற நம்பிக்கையினால தானே நிறைய பேர் கொலையும் பண்றான். வடக நாடுகளை நீங்க பாருங்களேன், ஒரு பெண்ணை பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நடுரோட்ல போட்டு அடிச்சே கொலை பண்ணாங்க இந்த சமீபத்துல, பேய் அப்படின்னு சொல்லி. அப்ப அதனால இத மாதிரி கொலையும் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவர் நல்லவராக இருப்பதனால இத மாதிரி பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், நாம வந்து பேய் இல்லைன்னு மட்டும் நம்ம சொல்றது இல்லை. பேய் இருக்குதுன்னு யாரு சொன்னாலும் சவாலுக்கு வாங்க, நீங்க நேருக்கு நேரா வந்து நிரூபிங்க. ஒன்னும் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நிரூபிங்க, அல்லது நடைமுறையின் அடிப்படையில பேய் இருக்குதுன்னு சொன்னா தாராளமா நிரூபிங்க. ஒரு கோடி ரூபாய் வாங்கிட்டு போயிருங்க. பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்குன்னா பேய் ஓட்ட வேண்டாம், ஒரு கோடி ரூபாய்க்கு பேய் ஓட்ட நீங்க வர தயாரா? யாருனாலும் வாங்க என்று நல்ல காரணம் வழங்கிடுங்க. இங்க ஒரு கோடி ரூபாய் இருக்குதுன்னு வழங்காதீங்க. இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கே நீ தான் நான் தான் உங்களை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் எங்க இங்க ஒரு கோடி ரூபாய் இருக்கா? நம்மகிட்ட இங்க ஒரு கோடியும் கிடையாது, ஒண்ணுமே இல்லை. ஒரு பத்து பைசா இருந்தாலும் உங்கள்கிட்ட வசூல் பண்ணி தான் நிகழ்ச்சியை நாங்க நடத்துறோம். எதுக்காண்டி நாம இதை சொல்றோம்னா, ஒரு கோடி நம்ம சொல்றது என்னன்னா, கையில வச்சுக்கிட்டு நான் சொல்லல, இல்லவே இல்லை பேய் என்பது இல்லவே இல்லை, அது கற்பனை பாத்திரம். ஒவ்வொரு மனுஷனும் இன்னொரு மனுஷனை ஏமாத்துறதுக்காக வேண்டி, ஏச்சி பிழைக்கிறதுக்காக வேண்டி கற்பனையாக சொன்ன ஒரு செய்தியை தவிர அதுல உண்மையே இல்லை என்பதை சொல்றதுக்கு தான் இந்த ஒரு கோடி ரூபாயை தவிர ஒரு கோடி ரூபாய் எங்கள்கிட்ட கிடையாது. ஒருத்தனை நிரூபிக்க முடியும், இருந்தா தான் நிரூபிப்பான், இருந்தா தான் நிரூபிக்க முடியும்.